கொங்கை பணையில் திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கொங்கை பணையில் செம்பொஞ்செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொந்தை கணையொப்ப அந்த கயலில் குஞ்சு கிளியுற்று உறவான சங்கத்தோணியில் செந்தில் கடையில் சந்திப்பவரை சருவாதே சந்தப்படியுற்று எந்தன் தலையில் சந்தப்பதம் வைத்து அருள்வாயே. அங்கப்படை விட்டு அன்றை படுகைக்கு அந்திக் கடலில் கடிதோடா அந்த பொழிலில் சந்து தலையுற்று அஞ்ச பொருதுற்று ஒழியாதே செங்கை கதிருற்று ஒன்றிய கடலில் சென்றுற்றவர்தற் பொருளானாய் சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமர பெருமாளே. சங்கத்தொனியில் செந்தில் கடையில் சந்திப்பவரை சருவாதே சந்தப்படியுற்று என்ற தலையில் சந்த பதம் வைத்து அருள்வாயே செந்தில் குமர பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். கொங்கையின் பருமையுடனும் செம்பொன் நிறைவுடன், அதாவது நிறைந்த செம்பொன் அணிகலன்களுடனும் மேகம் போன்ற கூந்தலுடனும் கொடிதான வலிமையுடன் தைக்கின்ற அம்புக்கு ஒப்பான அந்த கயல்மீன் போன்ற கண்களுடனும் கொஞ்சுகின்ற கிளி போன்ற அதன் பேச்சுக்கு உறவான சங்கு போன்ற கண்ட துணியுடனும், அதாவது தொண்டை குரலுடனும் வந்து வீட்டின் வெளிப்புறத்தில் தம் மாட்டு வருபவர்களை சந்திப்பவர்களாம் பொது மகளிருடன் கொஞ்சிக் குலவாமல் பேரின்பச் சுகநிலையை நான் உற, அதாவது அடைய, எனது தலையில் உனது அழகிய திருவடியை வைத்து அருள்வாயே முருகா முருகா முருகா. அங்கு தமது சேனையை விட்டு நீங்கி அப்பொழுதே நீர்நிலையாம் செந்திலுக்கும் சூரன் தலைநகராம் மகேந்திரபுரிக்கும் இடை சந்தியாக உள்ள கடலை விரைவாக ஓடி தாண்டி அந்த பூமியாகிய மகேந்திரத்தில் தூதராக நுழைந்து நுழைந்து சென்று அவுணர்கள் அஞ்ச பொருது அவர்களுக்கு அஞ்சி நீங்காமல் சிவந்த கிரணங்களுடைய ஞாயிறைப் போல, அதாவது சூரியனைப் போல பொருந்தி அக்கடல் கடந்து போய் வந்தவரான வீரவாகு தேவரின் ஆவிப்பொருளானவனே, ஆன்மார்த்த நாயகன் ஆனவனே, சிந்தையின் கனிவு அதாவது அன்பு வைத்து அழகிய பொழில் சூழ்ந்த திருச்செந்தூர் குமரப்பெருமாளே, சந்த பதம் வைத்து அருள்வாயே ஐயா ஐயா ஐயா. வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.